வாங்க நண்பர்களே, இன்னைக்கு உருளைக்கிழங்கு கோவா குழம்பு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றியாச்சு. கடுகு வெந்தயம் எல்லாம் இருக்குது. எண்ணெய் காஞ்சிருச்சு நண்பர்களே. கடுகு வெந்தயத்தை போடலாம். கடுகு வெந்தயம் போட்டாச்சு. கடுகு வெந்தயம் பட்டை, பிறகு கருவேப்பிள்ளை, கருவேப்பிள்ளையும் போட்டாச்சு. I am cooking. மஞ்சத்தூள் போட்டாச்சு. வெங்காயம் பச்சை மிளகா அந்த பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகா போட்டாச்சு. போட்டு கொஞ்சம் வதங்க விடலாம். மஞ்சள் பொடி போட்டாச்சு. ஓ, இஞ்சி பூண்டை போட மாட்டேன். இஞ்சி பூண்டும் போட்டாச்சு. கொஞ்சம் வதங்க விடலாம். மூடி வைக்கலாம். தனியா போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கிண்டி விடலாம். தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு, தனியா, அதோட மிளகாப்பொடி கொஞ்சம் போட்டாச்சு, கிண்டி விட்டாச்சு.
இன்னைக்கு குழம்பு கோவா உருளைக்கிழங்கு. இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு கோவா, பத்தா கோவா. உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கோவாவை போட்டுக்கலாம். கோவாவும் போட்டாச்சு.
वहाँ जाओगे? वहाँ जाओगे? हाँ, थोड़ा खा के टेस्ट कटेगा। थोड़ा निकाल दो बस, यही। अरे नहीं, इतना बड़ा काट।
உப்பும் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கிண்டி விடலாம் வாங்க. வாங்க போடலாம். காய்கறி மசாலா 2 ஸ்பூன், 2.5 ஸ்பூன். 2.5 ஸ்பூன். மல்லித்தூள் அது 2.5 ஸ்பூன் போட்டாச்சு. கிண்டி விடலாம்.
வீடியோ முழுசா பாருங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம்.
Yeah, ready.
இப்போ நல்லா வேகந்தட்டியும் மூடி வைக்கலாம். சமையல் முடிஞ்சது. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். Vegetable. Hello, Rajiv. Potato. Go, go. Alwa akhir balik go. சமையல் முடிஞ்சது. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். குழம்பு ரெடி.
வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. சமையல் முடிஞ்சு. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.